அதாவது பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் 8 பேர் மருத்துவத்துக்கு தெரிவு செய்யப்பட்டதாக இருந்திருந்தார். அந்த வகையில் முதலாவது 3 பேரையும் நான் களுவாஞ்சிக்குடியில் சந்தித்திருந்தேன். அதே மாதிரி நேற்று எருவிலில் கிதிஜன் என்ற ஒரு எருவில செல்ல சந்திச்சிருந்தேன். அது ஒரு நல்ல ஒரு ஸ்டோரியாக இருந்தது. எல்லாருமே அதை பார்த்துருக்குறாங்க விருப்பத்தோட. அந்த கிதிஜன்றது கிருவஞ்சோட இரவு வேளையெல்லாம் நான் அவரை சந்திச்சிருந்தேன். அதே போல் கிதிஜன் என்கிட்ட சொல்லியிருந்தார் நேற்று இன்னொரு பிள்ளை இருக்குது, அது வந்து பாரதிபுரம் உண்டு. அதன் அடிப்படையில் நான் இன்றைக்கு கிட்டத்தட்ட 4 மணியிலிருந்து மெனக்கிறேன் எங்கே அந்த வீடுன்னு சொல்லி. அப்போ சோபுரம் போனால் பாரதிபுரம், கண்ணைபுரம் எல்லா இடத்தையும் போகிறேன். இங்கே இந்த அறைய கடைக்கே இல்லை, எங்கெங்கண்டு கேட்குறதே கஷ்டம். அப்போ எல்லோரும் ஊரை கேட்டாங்க, பாரதிபுரம் பேரை கேட்டாங்க, அப்பாட்ட பேரை கேட்டாங்க. இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கக்குள்ள எனக்குள்ள ஒரு ஆள், என்னோட ஒரு பெண்மணி ஒரு ஆள் வந்து அவ சொன்னால், இந்த சந்தியில் போய் ஒரு கடை ஒன்று இருக்கு, அந்த கடையில் கேட்டிங்கன்னா அவள் உலக வரலாறை சொல்லக்கூடிய ஆளுண்டு. அதே மாதிரி நான் போய் அந்த கடையில் கேட்டேன். அந்த அம்மா வந்து எல்லாம் டீட்டெயிலையும் சொல்லி இடத்துக்கு போங்க இப்படி என்று சொல்லி முழு வரலாறும் சொல்லியிருந்தா. அதோட வந்து வீடை தேடக்குள்ளே பக்கத்தில் ஒரு சமுர்த்தி மேனேஜர் அம்பாறையில் விளைகிற அவர் தான் சந்திக்குது. அவரை தான் இப்போ இங்கே கூட்டிக் கொண்டு என்ன விட்டுருக்கிறார். அந்த வகையில் இந்த காணொலிகளை நான் பதிவு செய்ய போகிறேன். பட்டு எங்களை வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு பிறகு இப்போ ஒரு ஆட்களாக கேட்குறேன். நாங்கள் 2 பேர் உட்காந்துருக்கிறாங்க. ஒரு ஆள் அம்மா, மற்ற வந்து அவரோட அக்கா. அக்கா வந்து வியூலான் தேசிய நடன கல்லூரியில் பட்டப்படிப்பை மேற்கொண்டு கொண்டிருக்கிறாவோ. அப்படி வந்து பார்க்கக்குள்ள இன்னும் ஒருவர் ஆர்வமாக அங்கே இருக்கிறார். இதை அந்த மருத்துவ படத்துக்கு தெரிவான இந்த மாணவி. அதோட அங்கே இருக்கிற வந்து அவள் வந்து அவங்களோட பெரியம்மான்னு சொல்கிறா, அவங்களோட அம்மாவோட அக்கான்னு சொல்கிறாங்க. அப்போ அவருடைய கதைக்குள்ளே துன்பம் நிறைந்த வரலாறு உண்டை சொல்லி முடித்தாவோ. அவரோட கணவர் வந்து பாண்டிருப்பு 1990ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்டதில் அவரும் ஒருவர் என்று சொல்லி இப்போ அந்த கதையை சொல்லி கொண்டிருந்தார். இப்போ அவவும் இந்த வீட்டில் இருக்கிறாவோ. ஆகவே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலேயும் துன்பங்கள் துயரங்கள் கூட இருக்குன்னு சொல்லி இப்படி கதைச்சி கொண்டிருக்கக்குள்ளே பாண்டிருப்பா நீங்கள் என்று கேட்டேன். ஆமாண்டா, பாண்டிருப்பில் விடத்தன்னு கேட்டால் மாரியம்மன் கோயில் என்று சொன்னேன். சொன்னாவோ. அதன் அடிப்படையில் மாரியம்மன் கோயிலோட வேல்முருகன் மாஸ்டர் அவங்களோட வீட்டுக்கு கிட்டியார், அவர் நல்லா தெரியும் எனக்கு என்று சொல்லி அவரோட வரலாறு என் கதைக்குள்ளே இவர வீட்டு கதையிலையும் கொஞ்சம் கதைச்சி போட்டு தான் நான் இப்போ அடுத்த காணொலிக்கு போகிறேன். இவர் 2024ஆம் ஆண்டு வெளியான கல்வி பொதுத்தரார் உயர்தர பரீட்சை பெறுவேட்டிலே மருத்துவ பட்டத்துக்கு தெரிவாயிருக்கிறார். உங்களுடைய பேர் வந்து ஸ்ரீஹரன் லேணுஜா. ஸ்ரீஹரன் லேணுஜா. எருவில்ல பாரதிபுரத்தில் நீங்கள் இருக்கிற இடம் எருவில்ல பாரதிபுரம். அப்பா வந்து பட்டிருப்பு, சரியோ? அம்மா வந்து எருவில். அம்மா வந்து எருவில், அப்பா வந்து பட்டிருப்பு. ஸ்ரீதரன் வந்து பட்டிருப்பு. அப்படி பார்க்கக்குள்ள ஸ்ரீதரன் அப்பா, ஸ்ரீதரனுடைய அப்பா வந்து அவரும் பட்டிருப்பு. அவர் ஒரு மிருக வைத்தியர்னு சொல்கிறீங்க, மிருக வைத்தியர் என்ன? ரைட். அப்படி பார்க்கக்குள்ள.
லேணுஜா மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யக்குள்ள அவர் அந்த ஆதி காலத்தை எடுத்து பார்த்தோம்னா பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் தொடர்ச்சியாக படிச்சிருக்கிறார் ஆண்டு ஒன்றிலிருந்து. அதன்படி 169 புள்ளிகளை பற்றி ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைஞ்சிருக்கிறார். அதே போல் ஓஎல்லில் 9 சித்திகளை பெற்றிருக்கிறார். அதே போன்று ஏழில் 2 ஏ பி சித்திகளை பெற்று பிஏ வந்து அதாவது வந்து ஏ சித்திகள் வந்து ஏ சித்தி கெமிஸ்ட்ரியும் பயாலஜியும், பி சித்தி வந்து ஃபிசிக்ஸ் எடுத்து அவர் தற்போது மாவட்ட மட்டத்தில் எத்தனையாவது ரேங்க் நாங்க?
68.
68வது ரேங்கை மாவட்ட மட்டத்தில் பெற்று தற்போது மருத்துவ பட்டத்துக்கு தெரிவாகி இருக்கிறாவோ. அந்த வகையில் லேணுஜா, நீங்கள் மருத்துவ திட்டத்துக்கு தெரிவு செய்யப்படுவீர்கள், நான் 2 ஏபிசி தான் பெறுவேன் அல்ல 3A பெறுவேன் என்று எந்த எப்போ நீங்கள் கனவு கண்டீங்க?
3A எடுக்கணும் தான் எய்ம் பண்ணேன் நான். ஃபஸ்ட் இயரில் வந்து எனக்கு ஏபிசி தான் வந்தது. அதில் ஃபிசிக்ஸ் வந்து சி வந்தது. இப்போ எப்படியாவது ஃபிசிக்ஸில் தான் கூட ப்ராக்டிஸ் பண்ணேன் நான். அது இந்த முறை பி ஆயிருக்கு.
அவர் ரெண்டாவது தடவை தான் இது வந்து பெஸ்ஸை என்னன்னு சொன்னீங்க?
First ABC.
பெஸ்ஸை ஏபிசி செய்து எடுத்து என்ன ரேங்க் வந்தீங்க?
86.
86. அந்த ரேங்கில் மெடிசின் கடைசாவது ரேங்க் என்ன?
மெடிசன் அந்த டைம் வந்து 63.
63 அதில் எடுக்கிற நீங்கள் சலிக்காது ரெண்டாவது தடவையாக எடுத்து இப்போ வந்து நீங்கள் 2AB என்கின்ற சித்தியை பெற்றிருக்கிறீங்க. பி வந்து ஃபிசிக்ஸில் எடுத்திருக்கிறீங்க. ஆகவே சலிக்காமல் படிச்சிருக்கிறீங்க. அந்த வகையில் நான் உங்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம். பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் நீங்கள் படிச்சிருந்ததுக்குள்ளே உங்களுக்கு பிசிக்ஸ் யார் யார் யாரெல்லாம் படிப்பிச்சாங்க?
ஃபிசிக்ஸ் எங்களுக்கு தெய்வீகன் சார் படிப்பிச்சார்.
தெய்வீகன் சார் பௌதிகவியல் படிப்பிச்சேன்னு சொல்கிறீங்க.
கெமிஸ்ட்ரி தேவகுமார் சார் படிப்பிச்சவங்க. பயாலஜி வந்து ரூபா டீச்சர் படிப்பிச்சாங்க.
ஆகவே வந்து பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் கேட்கக்குள்ள இவருக்கு வந்து பிசிக்ஸை வந்து தெய்வீகன் சேரும், கெமிஸ்ட்ரியை வந்து தேவகுமார் சேரும், அதே போன்று பயாலஜியை வந்து ரூபா டீச்சரும் படிப்பிச்சிருக்கிறார். நான் பலர்கிட்ட கேட்கக்குள்ள இந்த மூன்று பேர்களும் அடிக்கடி எல்லோருமே உச்சரிக்கின்ற பேர், அதாவது physics Theiveegan, chemistry Devakumar, biology Rupa teacher என்கின்ற மூவர் படிப்பிச்சிருக்கீங்க. அது மாதிரி நீங்கள் டியூஷனுக்கு போயிருப்பீங்க. டியூஷனுக்கு எங்கே போனீங்க?
நான் கெமிஸ்ட்ரி வந்து தேவகுமார் சார்கிட்ட போனேன். ஃபிசிக்ஸ் வந்து தெய்வீகன் சார்கிட்ட போனேன். அது மாதிரி கோவனன் சார்ட்டையும் கொஞ்சம் குரூப் கிளாஸ் போனேன். மற்ற பயாலஜி வந்து திலீபன் சார்ட்டையும் மீரா டீச்சர்ட்டையும் போனேன்.
ஓம். அதாவது நான் டியூஷனுக்கு போனேன். நான் நீங்கள் ஹிமாலயா இன்ஸ்டிடியூட்டுக்கு போயிருக்கீங்க, ஹிமாலயாவுக்கு போயிருக்கிறீங்க. அதன் அடிப்படையில் நான் ஃபிசிக்ஸை தெய்வீகன் சார்ட்டையும், கெமிஸ்ட்ரியை வந்து தேவகுமார் சார்ட்டையும், அதே போன்று பயாலஜியை அதாவது திலீபன் சார்ட்டையும் படித்தேன். அதே மாதிரி மீரா டீச்சர்கிட்டையும் படித்தேன். நான் இரண்டு பேரும் தான் இப்போ பேச போகிற நாம மீரா டீச்சரும் திலீபன் சார்ட்டையும் படிச்சேன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இன்னும் ஒரு பேரையும் சொன்னாங்க. ஃபிசிக்ஸ் வந்து கோவன் சார்ட்டையும் நான் போனேன். அதே மாதிரி கோவனுடைய மகனும் கூட என்ஜினியர் ஃபேக்கல்ட்டிக்கு கல்லாறில் இருந்து தெரிவு செய்யப்பட்டவர். நான் நேற்று முன்தினம் ஒளிப்பதிவு செய்த காணொலியில் இந்த கோவண்ணன் அவர்களுடைய குரலும் ஒலித்தது. அதே போன்று அவருடைய மகனுடைய குரலும் ஒலித்தது. ஆகவே தந்தை மாணவர்களுக்கு போதித்து தனது மகன் பொறியியல் பீடத்துக்கு 3 சித்திகளை பெற்று அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் கோவண்ணன் சிறிய நினைவு கூர்ந்தார். ஆகவே இந்த மாணவியை பார்த்த மனுஷன், இந்த மாணவி பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் பிசிக்ஸ் வந்து தெய்வீகன் சார்ட்டையும், கெமிஸ்ட்ரி வந்து தேவகுமார் சார்ட்டையும், அதே மாதிரி பயாலஜி வந்து ரூபா டீச்சர்கிட்டையும் படிச்சிருக்காவ. அதே மாதிரி டியூட்டரியில் பிரத்யேக கிளாஸில் வந்து தெய்வீகன் சார்கிட்ட பிசிக்ஸும், தேவகுமார் சார்கிட்ட கெமிஸ்ட்ரியும், அதே போன்று திலீபன் சார் மற்றும் மீரா ஆகியோரிடம் பயாலஜியும் படிச்சிருக்கிறார். அதே நேரத்தில் ஃபிசிக்ஸுக்கு கிளாஸுக்கு கோவண்ணன் சார்கிட்டையும் போயிருக்கிறார். அந்த வகையில் நீங்கள் தற்போதைக்கு எவ்வாறெல்லாம் போகக்குள்ள நீங்கள் 9 சித்திகளை பெற்றிருந்தீங்க, தொடர்ச்சியாக பற்று பிரதேச பாடசாலையெல்லாம் படிச்சிருந்தீங்க. நீங்கள் உங்களோட பாடசாலைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ஸ்கூலில் பங்கும் கூட இருக்குது. ஸ்கூலில் ஒரே எங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறது, 3 பாடத்துலேயும் தொடர்ச்சியாக எக்ஸாம் நடந்தது. அதுமாதிரி டீச்சர்ஸ் மாதிரி சப்போர்ட் இருந்தது. அதெல்லாம் தான் மெடிசன் என்ற வந்ததுக்கு காரணம் என்று.
ஆகவே மீண்டும் நீங்கள் பற்று பிரதேச பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்கன்னு கேட்டதுக்கு சொல்கிறா வந்து என்னென்னு சொன்னால், நிறைய எக்ஸாம் வச்சாங்க. அந்த எக்ஸாம் எல்லாம் எங்களுக்கு அந்த மார்க்ஸ் எல்லாம் எடுத்து எங்களை வந்து ஒரு பலி செய்தாங்க, எங்களை நெறிப்படுத்தினாங்கன்ற விஷயத்தை இந்த மாணவி சொல்கிறா. உண்மையாக இதே வேலையை தான் நேற்றும் கூட அந்த ஹிதுஜனும் சொல்லியிருந்தார். நேற்று அவர் எருவில் கண்ணை மாவித்தியாலயத்தில் படித்து பின்பு ஏ லெவலுக்கு தான் அங்கே பட்டிருப்பு தேசிய பாடசாலைக்கு சென்று அந்த வகையில் பட்டிருப்பு தேசிய பாடசாலை இந்த மாதிரி ஒரு சாதனையை புரிஞ்சிருக்குது. 8 மெடிசின் ஒரு பொறியியலாளர் உட்பட 225 பேர் பட்டதாரிகளாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு முக்கியமான செய்தி. அதாவது 8 மெடிசின் ஒரு என்ஜினியரிங் மொத்தமாக 225 பட்டதாரிகளை உருவாக்கி இருக்கிறது. ஒரு சாதாரண சாதனை அல்ல. அந்த வகையில் பட்டிருப்பு தேசிய பாடசாலைக்கு உண்மையாகவே எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையிலே பாடசாலையினுடைய அதிபர் சபேஸ், பிரதி அதிபர் ஜனா உட்பட கற்பித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி. ஆனால் நான் இந்த பேரை சபேஸ் அவர்களுடைய பேரை எடுத்து அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தாலும் அவர் என்னை வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பார். அவருக்கு என்னை பிடிக்கவே மாட்டாது. அண்மையில் நான் பாடசாலைக்கு சென்றிருந்தவர் ஒரு கசப்பான சம்பவம் ஒன்று நடந்தது. அந்த கசப்பான சங்கம் என்னவென்று நான் வெளியில் சொல்லவில்லை. இருந்தாலும் கூட என் மனவருத்தத்தின்படி நான் அதை ஜனசிரம் மாத்திரமே சொன்னேன். அந்த வகையிலே சபேஸ் அவர்கள் பாடசாலைக்காக தம்பிலிவிலில் இருந்து வந்து அந்த பாடசாலைக்கு சேவை செய்கின்ற ஒரு அதிபர், அதாவது இலங்கை கல்வி நிர்வாக சேவையைச் சேர்ந்த ஒரு அதிகாரி. அந்த வகையிலே அவர் என்னை பிடிக்காவிட்டாலும் எனக்கு அவரை பிடிக்க வேண்டுகின்றபடியால் தான் அவருடைய அந்த அர்ப்பணிப்பான சேவையினூடாக 8 மெடிசின் ஒரு என்ஜினியரிங் 225 பட்டதாரிகளை பற்று தேசிய பாடசாலை உருவாக்கி இருக்குங்கிற செய்தியை சொல்லி நீங்கள் உங்களோட பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
அவங்க எல்லாமே ஒரு செகண்ட் இயர் படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் தந்தவங்க. மற்ற வீட்டில் ஏச மாட்டாங்க. இப்போ எப்படியோ நம்பிக்கை வச்சுருந்தவங்க பிள்ளை மெடிசின் போகுமென்று அந்த நம்பிக்கையும் தான். மற்றது மாமா இருக்கார், தோமார் சார் மாமா, அவர் தான் எப்போ கண்டாலும் இந்த முறை என்ன பண்ணி ஆகணும் பிள்ளைன்ற ஒரு நம்பிக்கை தந்தவர்.
அவர் எங்கே இருக்கார்?
கல்முனை Devakumar sir.
Devakumar sir, chemistry sir. Chemistry sir Devakumar சாரும் கூட மாமா.
அவர் ஆண்டிரமா எங்கட.
அரே
எங்கட ஆண்டிரமா என்ன இருக்கு?
தேவகுமார் உங்களுக்கு ரிலேஷன். அவருடைய மனைவி ஒரு மருத்துவ தாதி.
அவ இல்லை, அவ
இல்லை இல்லை, அவள் மருத்துவ தாதியில் அவள் டீச்சர்.
இங்கிலீஷ்.
அவள் வந்து டீச்சர் வந்து எனக்கு அவ ஞாபகம் மாதிரி காரைதீவு சண்முக இந்து வித்தியாலயத்தில் முதல் கற்பித்திருந்தவ. ஒரு தடவை மாணவர்கள் அழைத்து கொண்டு சம்மாந்துறை டெக்னோ காலேஜுக்கு வந்திருந்த ஒரு ஞாபகம் ஒன்று இருக்குது. தேவகுமார். ஓ, தேவகுமார் அவ கல்முனா. நான் இப்போ சொன்னது நர்ஸ் என்று சொன்னது தெய்வீகன் சாருடைய மனைவி தான் நர்ஸ். தெய்வீகன் சார் மனைவி தான் நர்ஸ். ஆகவே தேவகுமார் சாரும் கூட மாமா. அப்போ அவர் என்ன சொல்லுவார்?
மாமா எப்போ வீட்டை வந்தாலும் இந்த முறை எந்த மணி யானும் பிள்ளைன்னு சொல்லுவார். ஸோ அதெல்லாம் ஒரு நம்பிக்கையாக இருந்த ஒரு
அவர் நல்ல கெட்டிக்காரன். அல்லது அவர் ஒரு நான் நேற்று முன்னர் ஒரு காணொலியும் போட்டிருந்தேன் நான். ஆகவே அவர் இரசாயனவியலில் ஒரு மிச்சம் ஒரு எக்ஸ்பர்ட். ஆனால் அவர் சொல்லுவார், அறிவுரை சொல்லுவார். ஆகவே உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு பேசுகிறதே இல்லை, எந்த புள்ள மெடிசன் எந்த பண்ணுவாள் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருந்து என்ற விடயத்தை தான் நீங்கள் உங்களோட வாயால் சொன்னீங்க. அந்த வகையில் உங்களோட பெரியம்மா ஒரு ஆள் இருக்கா அவங்கால. இப்போ அவக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
எல்லாரும் அப்படிதான், எல்லாரும் நல்ல ஒரு சப்போர்ட் தந்தவங்க, நம்பிக்கை வச்சிருந்தவங்க, நடந்திருக்கு.
நடந்திருக்கு. அப்பா வந்து சவுதி அரேபியாவில் இருக்கார். அப்பா இப்போ உங்களுடைய அதாவது நீங்கள் மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு விட்டீர்கள் என்றவுடன் அப்பா என்ன சொன்னார்?
அவர் ரொம்ப சந்தோஷம். போன ஃபர்ஸ்ட் இயர்ல எதிர்பார்த்தவர், அது கிடைக்காம போயிட்டு செகண்ட் இயர் கிடைச்ச ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் அதாவது MBBS, bachelor of medicine, bachelor of surgery மருத்துவ பட்டத்தை பெற்றதுக்கு பிறகு நீங்கள் அப்புறம் MD part 1 part 1 எல்லாம் எடுத்து நீங்கள் ஒரு கன்சல்டன்டாக வருவீங்க. அந்த கன்சல்டன்டாக வரக்குள்ள மருத்துவ வைத்திய நிபுணராக வரக்குள்ள நீங்கள் எந்த துறையை நீங்கள் தெரிவு எடுப்பீங்க?
எனக்கு கார்டியாலஜிஸ்டாக வரணும்னு நான் விருப்பம்.
எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் கார்டியாலஜிஸ்ட்ன்றீங்க, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் கார்டியோதெரபி சர்ஜனை வாங்கன்னு சொல்லி. ஏன்டா நானும் கூட ஒரு பைபாஸ் சர்ஜரிக்கு முகம் கொடுத்தபடியினால நான் அதை சொல்கிறேன். கார்டியாலஜிஸ்ட் அவங்க தான் அந்த எவ்விடத்தை பிளாக் இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க, எத்தனை விதம் பிளாக்னு சொல்லுவாங்க, என்ன இருதயத்தில் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் கார்டியோதெரபிக் சர்ஜன் தான் அந்த சர்ஜரியை செய்வார். கார்டியாலஜிஸ்ட் நல்லம், கார்டியோதெரபிக் சர்ஜன் நல்லம். அதே மாதிரி நான் கண்ட சந்திக்க மாணவர்கள் எல்லாம் இந்த முறை கேட்ட வந்து நீங்கள் என்ன மருத்துவ என்ன நிபுணராக வருவீங்கன்னு ஒரு ஆள் சொன்னார் வந்து கார்டியாலஜிஸ்ட், ஒரு பெண் சொன்னார் கார்டியோதெரபிக் சர்ஜன் ஒரு ஆள் சொன்னார் நியூரோலஜிஸ்ட், இன்னொரு ஆள் சொன்னார் நீரோ சர்ஜன் என்று சொல்லி ஒவ்வொரு ஆள் சொன்னால் ஒரே ஒருவர் சொன்னார், அதாவது வடைக்கடை மகேந்திரனுடைய மகன், அவர் மட்டும் சொன்னார், நான் இப்போ அதை பற்றி கூற முடியாது, முதல் படித்து நான் பட்டம் பெற்றதுக்கு பிறகு தான் அதை பற்றி யோசிப்பேன் என்று சொன்னார். அப்போ ஒவ்வொருவருக்குமே அதே மாதிரி பெரிய நீலாவணையில் அதாவது பெரிய கல்லாறு இல்லை, கோட்டைக்கல்லாறு இல்லை, அந்த மாணவிட்ட கேட்ட அவர் சொன்னார் நீரோ சர்ஜன் என்று சொன்னார், நீரோலஜிஸ்ட் என்று சொன்னார். அவை அந்த வகையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த வகையில் நீங்கள் எதிர்காலத்தில் நிச்சயமாக ஒரு வைத்திய நிபுணராக வருவீங்க என்பது அதுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக இறுதியாக என்ன கூற விரும்புகிறீங்க?
இதையா சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thanks. Parents எல்லாரும், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. Teachers மாதிரி முக்கியமாக எல்லாருக்கும் thanks.
ஸ்பெஷலாக இருக்குது thanks பண்ண போகிறீங்க?
அம்மா அப்பா.
அம்மாக்கும் அப்பாவுக்கும் ஸ்பெஷலாக Thanks பண்ணுறீங்க.
அப்பாவுக்கும் thanks.
அந்த வகையில் உங்களுக்கு எதிர்காலம் மென்மேலும் வளர வேண்டும் என்ற பிறத்த உடையவர்களே நன்றி, வணக்கம். இருக்கிறாவும் பெரியம்மாவும் அப்போ
கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் மீ.
உங்களோட மகளுடைய மருத்துவ படத்துக்கு தெரிவானது பற்றி நீங்கள் என்ன கூற போகிறீங்க?
பெரிய சந்தோஷம். நீண்ட நாள் கனவு அவருக்கு. சின்னதுலேருந்தே அவருக்கு மெடிசனாக தான் பெறணும் எண்ணம். அது நிறைவேறிட்டு கடவுள் சித்தம். இது அவங்களோட அப்பாவுக்கும் சரியான விருப்பம். சின்னதுலேருந்தே அவரோட ஆசை அதுதான், வெளி இந்த இது மெடிசன் கிடைக்கணுமெண்டு. அதான் நான் அவர்கிட்ட சொல்கிறேன், இப்படி அப்பாவை நினைச்சு படிங்க படிங்கண்டு. ஒரே வெளிநாடு வெளிநாடுண்டு அவர் ஒரே வெளியில் தான் 2 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து வந்து போகிறவர். அப்போ அவரும் கஷ்டப்பட்டு ஒரே வெளிநாட்டில் இருக்கிறதால பிள்ளையோட இது சந்தோஷமாக இருக்குது கிடைச்சது.
மெடிசன் என்டர் பண்ணதுக்கு முக்கியமாக காரணம் என் அம்மா அப்பா தான். மற்றது எனக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸ் மாதிரி என் குடும்பத்தில் இருக்கிறார்கள் எல்லாருக்குமே thank பண்ணுறேன். அதுபோல் நான் வந்து கிரேட் 1லேருந்து பட்டுப்பு நேஷ்னல் ஸ்கூலில் படித்தேன். நான் எங்களோட பிரின்சிபல் சபேஷ்குமார் சாருக்கும் அதேமாதிரி பிரதி அதிபர் ஜனா சார் எல்லாருக்குமே நன்றி.
ம் ம். எருவில் பாரதிபுரத்தில் மருத்துவ படத்துக்கு தெரிவான ஶ்ரீகரன் லேணுஜா அவரை வீட்டுக்கு நான் இந்த காணொலியை பதிவு செய்யக்குள்ள இவங்க திடீரென வந்தாங்க. அந்த மாணவி சந்திக்கக்குள்ள எல்லாரும் சொல்லுவாங்க என்னென்னு சொன்னால் ரவினை சொல்லி போட்டு போயிருக்கிறாங்க. இல்லை, நான் இப்போ தான் வந்து நான் அங்கே அவங்களோட கதைச்சு கொண்டு போட்டி எடுத்து கொண்டு இருக்கக்குள்ள தான் இவங்க இப்போ வந்தாங்க. இவங்க வந்து அப்பா கேட்ட நான் வந்து என்ன விளையாட்டு கழகம் சொன்னாங்க. வந்து சுதந்திர விளையாட்டு கழகம் எருவில்லைன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் இதில் எனக்கு தெரிஞ்ச நன்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கார் வந்து தனிகையும், அவர்கிட்ட கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். நீங்கள் இந்த விளையாட்டு கழகத்தில் என்ன இருக்கிறீங்க?
ஆலோசகராக இருக்கிறேன்.
ஓ.
நாங்கள் வந்து வருடா வருடம் எங்கள் எருவில் கிராமத்தில் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிற மாணவர்களை கௌரவிக்கிறோம். நாங்கள் இந்த வருடம் அதில் முதற்கட்டமாக எருவில் கிராமத்திலிருந்து தெரிவாகி 2 மருத்துவ பட்டத்துக்கு தெரிவான மாணவர்களை கௌரவிக்கிறோம். முதலாவதாக இதுக்கு உங்களோட தெரிவான மற்ற மாணவர் கிதுஜன் அவரோட வீட்டை போயிட்டு அவர் மதிமேனன் கிதுஜன் அவர்களை கௌரவிச்சுட்டு அடுத்து அவங்க வந்திருக்கிறோம்.
மதிமேனன் கிதுஜன்
நாங்கள் வாரட்டையும் எதிர்ச்சியாக உங்களை காணக்கூடிய மாதிரி இருந்தது எங்களுக்கு. அது ஒரு சந்தர்ப்பமாக அமைஞ்சிட்டு.
வந்து திடீரென உங்களோட கிராமம், அது பாரதிபுரம், உங்களை கஷ்டப்பட்டு தான் நான் உங்களை தேடி வந்தேன். நான் இங்கே உங்களை வந்து விசாரிச்சு கஷ்டப்பட்டு எவ்வளோ இருக்கிறீங்கன்னு சொல்லி கடைசியில் வந்து நான் அந்த வகையில் உங்களோட எரிவில் விளையாட்டுக் கழகம், சுதந்திர விளையாட்டுக் கழகம், இண்டிபெண்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப்ல இருந்து வந்திருக்கிறாங்க. வந்து முதலாவது தடவை உங்களுக்கு பொன்னாடை போத்துனாங்க, அப்புறம் மாலை போட்டாங்க, அப்புறம் ஏதோ ஒரு சிறு அன்பளிப்பு கொண்டு தந்தாங்க. அது சிறு அன்பளிப்புமா எனக்கு விளங்கல, கொஞ்சம் பெரிய அன்பளிப்புமா இது விளங்குது எனக்கு தெரியாது என்னமா என்று சொல்லி இருந்தாலும் கூட அதை பற்றி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக்கி எல்லாருக்கும் thanks வந்ததுக்கு.